இப்போ தென் மாவட்டத்தில் வந்து சுர்ஜித்துங்கிற ஒருத்தன் ஆணவ படுகொலை, ஒரு கவின்கிற ஒரு பையனை வந்து காதலுக்காக கொலை பண்ணிட்டான் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் வந்து ஏன் காதலிச்சா என்ன தப்பு? அந்த பையன் 2 லட்சம் சம்பளம் வாங்குறான், ஏன் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கான், ஏன் காதலிக்கக்கூடாதா? அதுவும் நல்ல குடும்பம் தானே, ஏன் காதல் கல்யாணம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பொங்குறாங்க. பொங்கிட்டு ஏன் கல்யாணம் பண்ணி வச்சா என்ன, அவங்க சந்தோஷமான வாழ போகிறாங்க அப்படின்னு பொங்குறாங்க. இப்படி பொங்குற நீங்கள் இந்த ஆணவ படுகொலைக்கு காரணமான அந்த சாதியை ஒழிப்பதற்கு ஏன் பொங்கவில்லை? சாதி வேணும்னு கேட்குறீங்க, அப்புறம் வந்து ஆணவ படுகொலை நடந்தால் மட்டும் ஏன் பொங்குறீங்க? ஏன் பொங்குறீங்க? அப்போ வந்து நீ சாதி இருக்கிற வரைக்கும் நீ காதலிக்காத, சாதியை ஒழித்து விட்டு காதலிக்க போ. அப்போ வந்து சாதியை ஒழிச்சிட்டு ஆணவ படுகொலை நடப்பதற்கு அங்கே காரணமே இல்லை. நீ ஆணவ படுகொலைக்காக நீ பொங்குறதுக்கு பதிலாக முதல்ல ஆணவ படுகொலை நிறுத்தணும்னுட்டு பொங்குறீங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல சாதியை ஒழிங்க. அதற்கு காரணமான சாதியை ஒழிப்பதற்காக பொங்குங்க. சாதியை ஒழிக்கிற வேலையை முழு முழு முயற்சியாக எல்லாரும் கிளம்பி போய் சாதியை ஒழிங்க, சாதியை ஒழிங்கன்னு ஒரு பேரணி நடத்தணும். சாதியை ஒழியுங்கள், சாதியை ஒழியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆணவ படுகொலை ஏன் நடக்க போகுது? அதெல்லாம் பண்ண முடியும். அதனால் சாதி இருக்கிற வரைக்கும் முதல்ல ரிஸ்க் எடுக்காத. நீ இப்போ கவின் அப்போ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஓடி இருக்கலாம்ல, ஓடி இருந்தால் அவன் சுர்ஜித்துங்கிறவன் அவன் அந்த கவினோட அம்மாவையோ அப்பாவையோ கொலை பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்ப? இப்போ காதலுக்காகலாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. பாதுகாப்பாக இருந்தால் மட்டும் காதலிக்கணும். ஏன்னா காதலுங்கிறது நீ இவ்வளோ இப்போ வந்து கவினும் அந்த பொண்ணும் காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா அவன் அந்த சுர்ஜித்துங்கிறவன் என்ன பண்ணுறான், இந்த கவினோட அம்மாவையோ அப்பாவையோ கொலை பண்ணிட்டான்னு வைங்க. இந்த கவினும் சரி இவ்வளோ போராட்டத்துக்கு இடையில அந்த கவினும் அவன் அந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் கவினுக்கு வேற ஒருத்தியை பிடிக்குது, அல்லது அந்த பொண்ணுக்கே வேற ஒருத்தனை பிடிக்குது, டைவர்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ இந்த அம்மா செத்து போனாங்களே, உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த கவினோட அம்மாவோ அப்பாவோ யாரோ இறந்து போயிருந்தாங்கன்னா அந்த சாவு தேவையில்லாத ஒன்றா இருப்பது. அதனால காதலில் என்றைக்குமே வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க, யாருடைய உயிரையும் பணயமாக வைக்காதீங்க. இப்போ நீங்கள் காதலிக்கிறீங்க, அதனால உங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு வரும் அப்படின்னா, அது கூட ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறான், அந்த பெண்ணை கூட கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த பெண் வீட்டார் வந்து அந்த தனது பெண்ணையே கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் காதலில் வந்து ரிஸ்க் எடுக்காத, பாதுகாப்பு இருந்தால் மட்டும் நீ காதலிக்கணும். உனது அப்பா அம்மாவுக்கும் உனக்கு பாதுகாப்பு, உன்னை சார்ந்த உனது சகோதரர் உனது குடும்பத்திற்கும் அங்கே ஆபத்து இருக்குது. இன்னைக்கு கவினை கொன்னவங்க, கவின் ஒருவேளை அந்த பொண்ணை கூட்டிகிட்டு எங்கேயா ஓடிட்டான்னு வச்சுங்க, காதலுக்காக போராடி காதலில் ஜெயிச்சிட்டாரு அப்படின்ட்டு இவன் போகிறான். அந்த சுர்ஜித்துங்கிறவன் ஐயோ அவன் தப்பிச்சிட்டான்னா அவங்க அப்பா அம்மாவை போட்டு தள்ளுன்னு சொல்லி இவங்க அப்பா அம்மாவையோ அல்லது வந்து அவங்க குடும்பத்தில் உள்ள வேற யாரையோ போட்டு தள்ளுறான்னு வைங்க.
அப்படி வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அவ்வளோ ஒரு தாய் தகப்பனை இழந்து நீ காதலிக்கணுமா என்ன? அப்படியே காதலிச்சா கூட என்னைக்கா நீ அந்த பொண்ணு பிரிஞ்சு போகிறான்னு வச்சுக்கோங்க, நீ வேண்டாம் எனக்கு வேற ஒருத்தனை பிடிச்சிருக்கு. அப்போ காதல் கல்யாணத்தில் அது சகஜம் தானே, பிரிஞ்சு போகிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறை தானே. அப்படிப்பட்ட ஒரு உறவுக்காக எதற்காக நீ உயிரை பணயமாக வைக்கிற? அப்படிப்பட்ட உறவை நீ எதுக்கு புனிதம்னு என்கிட்ட சொல்லி பண்ணுற? அது தேவையில்ல. அது புனிதமான உறவு தான், நல்ல உறவு தான். ஆனால் இது பிரிந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது உனது உயிரையே நீ எதற்காக பணையம் வைக்கிற? உனக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நீ அந்த உறவை கழட்டி விட்டுரு. உன் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு இல்லை, உனக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அப்படிப்பட்ட உறவே தேவையில்லை, அப்படிப்பட்ட காதலே தேவையில்லை. அதனால் ஆணவ படுகொலைக்காக பொங்குகிறவர்கள் ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, அவன் நல்லவன் தானே அப்படி இப்படின்னு சொல்கிறீங்கல்ல, முதல்ல ஏன் சாதியை ஒழிப்பதற்காக நீங்கள் கோவப்படவில்லை? இதற்காக காரணமான அந்த சாதியை ஒழிப்பதற்காக நீங்கள் ஏன் கோவப்படவில்லை? ஆணவ படுகொலையை ஒழிங்க, அதற்கு எதிராக சட்டம் உருவாக்குங்கன்னு நீங்கள் சொல்கிற நீங்கள் முதல்ல சாதியை ஒழிப்பதற்காக பேரணி நடத்துங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறங்க. சாதி குறைஞ்சபட்சம் எனக்கு சாதி மேலே நம்பிக்கைக்குரியவர்கள் சாதியில் இருக்கட்டும். எனக்கு சாதி மதத்தில் நம்பிக்கை இல்லைப்பா அப்படின்னா அதற்கு ஒரு சான்றிதழ் கொடுங்க. நானே அதற்கு வந்து இப்போ நான் இவ்வளோ சொல்கிறேன்னா, நானே வந்து சாதி மதத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த சான்றிதழ் கொடுங்கன்னு தாலுகா ஆஃபீஸில் போய் கொடுத்தேன். அவன் குப்பைத்தொட்டில் போட்டான். எனக்கு அந்த சட்டம் மட்டும் வந்ததுன்னா மொதல் ஆள் நான் தான் வாங்குவேன் அந்த சாதி சான்றிதழ். அப்படி உள்ளவங்க இந்த சாதி மதத்தில் நம்பிக்கை இல்லாத கோடிக்கணக்கான பேர்கள் இந்த இந்திய நாட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுங்க. அப்போவே இந்த சாதி சிறுபான்மையாக மாறிவிடும், குறுகி போய்விடும். சாதியில் இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை பெருகி போய்விடும். சாதி ஒழிய தொடங்குகிறது என்கிற உண்மை தெரிய வரும். இன்னைக்கு சாதி ஏதோ பயங்கரமான உண அப்படி மிரட்டிக்கிட்டு இருக்குது. சாதி ஒன்றுமே கிடையாதுங்க. சாதியில் நம்பிக்கை இல்லாதவங்க நிறைய பேர் ஆயிட்டாங்க. இப்போ ஒரு நடிகர் இருக்கார், எனக்கு சாதியில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாதியில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற சான்றிதழை வாங்கினார்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவரை பின்பற்றி வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு அரசியல்வாதி வாங்குறாரு, இப்போ உதாரணத்துக்கு நம்ம முதலமைச்சர் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, அவருடைய தொண்டர்களும் நிறைய பேர் சாதியில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று வாங்க ஆரம்பித்து விடுவார்கள் சாதி மதத்தில். அப்படியே இந்த சாதி மதமெல்லாம் அழிஞ்சு போயிடும். அழிஞ்சு போகிற கட்டத்தில் தான் இருக்குது. அதுக்கு நம்ம ஒரு அங்கீகாரம், சாதி மதத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுக்காமல் இருப்பதால் அது ஒரு கொசுங்க. அது சாதி, அது ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. கொசுக்கள், சாதி என்பது ஒரு கொசுக்கள், அது ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. சாதி மதத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து சான்றிதழ் கொடுத்து பாருங்க, சாதி மதத்தில் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவே இங்கே பார்த்தீங்கன்னா சாதிங்கிறது கொஞ்சம் பேர்கிட்ட தான் இருக்கும். அப்போவே பயந்து ஒடுங்க ஆரம்பிச்சிருவோம். அந்த ஆணவ படுகொலை என்ன, எந்த படுகொலையும் நடக்காது, மனிதர்கள் விடுதலை அடைய ஆரம்பித்து விடுவார்கள். அப்படின்னா இடஒதுக்கீட்டுக்காக சாதி தேவைப்படுகிறது அப்படின்னா கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடு. இடஒதுக்கீடே தேவையில்லை, கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடு.
கொடுத்துட்டீங்கன்னா, உயர்கல்வி வரைக்கும் கட்டணம் இல்லாமல் நீ படிக்கலாம் அப்படிங்கும்போது, இப்போ கட்டணம் இல்லாமலே நீ படிக்கிற அப்படிங்கும்போது, அப்புறம் வந்து எந்த செலவும் இல்லாமலே படிக்கிற அப்படிங்கும்போது, உனக்கு வந்து வேலை வாய்ப்புலையும் உனக்கு எதுக்கு இடஒதுக்கீடு? அது மாதிரி ரொம்ப நிறைய அரசு ஊழியர்களை அதிகப்படுத்துங்க. இடஒதுக்கீடுங்கிறது பெரும்பாலும் அரசு பணிக்காக தானே இடஒதுக்கீடு தேவைப்படுது. அரசு பணிகளை அதிகப்படுத்துங்க. விவசாயத்தை அரசு தொழிலாக மாற்றுங்க. போக்குவரத்து அனைத்தும் தனியார் பஸ்ஸே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அரசு தொழிலாக மாற்றுங்க. இப்படி நிறைய தனியார் இப்போ பால் வளமாக அந்த பால் வளத்துறையை அரசு துறையாக மாற்றுங்க. தனியார் நிறுவனமே இருக்கக்கூடாது, அரசு ஊழியர்களாக மாற்றுங்க. இப்படி அரசு ஊழியர்களை அதிக எல்லாம் இதில் வந்து அரசாங்கத்துக்கு காசு ஒன்றும் செலவாக போகிறதில்ல, எல்லாம் உற்பத்தி துறை. உற்பத்தி பண்ணுற காசை எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறோம். அவங்க அரசு ஊழியர்களாக இருப்பாங்க. அப்போது இன்றைக்கி ஒரு 2 கோடி 3 கோடி பேருக்கு அரசு ஊழியர்களாக பணி கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த இடஒதுக்கீடு இருந்தால் தான் எனக்கு அரசு பணி கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமை வராது. திறமை உள்ளவர்கள் அனைத்தும் ஒரு போதுமான திறமை இருந்தாலே போதும், உனக்கு அரசு பணி கிடைக்கும், ஒரு பாதுகாப்பு, வாழ்வாதார பாதுகாப்பு உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்குங்க. உருவாக்குனீங்கன்னா சாதியெல்லாம் வெறும் கொசு தூசுங்க. அது பூணு ஊதுனா ஓடி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு ஒன்றுமில்லாத ஒரு விஷயம் இன்றைக்கி அது வந்து நம்ம கண்ணில் வந்து ஆடிக்கிட்டு இருக்குது, காதில் வந்து கொயங்கன்னு சத்தம் போட்டுட்டு இருக்குது. மாட்ட மாட்டேங்குது. மாட்டுச்சுன்னா அடித்து நசுக்கி தள்ளிடலாம், அப்புறம் நிம்மதியாக இருக்கலாம்.